வணக்கம். கஜா டிவியின் கன்னியாகுமரி மாவட்ட முக்கிய செய்தி. திமுக கழக இளைஞரணி செயலாளர் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நாகர்கோவில் மாநகர மேற்கு பகுதி திமுக சார்பில் பகுதி செயலாளர் சேக் மீரான் தலைமையில் நேசமணி நகர் சிநேகம் முதியோர் இல்லத்தில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் மதிய உணவு வழங்கும் நிகழ்வில் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் ரே மகேஷ் அவர்கள் கலந்து கொண்டு முதியோர்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் மதிய உணவினையும் வழங்கி சிறப்பித்தார். உடன் மாநகர செயலாளர் ஆனந்த், மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் லதா கலைவாணன், மாமன்ற உறுப்பினர்கள் தங்கராஜா, அமலசெல்வன், பகுதி செயலாளர்கள் ஜீவா, துரை, அணி நிர்வாகிகள் பசீர், குமரி மணிமாறன், ராஜன், முகமது சாலிக், வட்ட செயலாளர்கள் ஆதித்தன், சுரேஷ்கண்ணா, ராஜேஷ் குமார், கழக நிர்வாகிகள் ராயப்பன், ஆக்ஸ்டஸ், தமிழ்செல்வன், கோபாலகிருஷ்ணன் மற்றும் கழக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு சின்னவர் அவர்களுடைய 49வது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று நாகர்கோயில் மேற்கு பகுதி கழகத்தின் சார்பில் நேசமணி நகர் பகுதியில் அமைந்துள்ள சிநேகம் பெற்றோர் இல்லத்திற்கு மதிய உணவு மற்றும் புத்தாடைகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்விலே மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் ரே மகேஷ் அவர்கள் கலந்து கொண்டு புத்தாடைகளையும் வழங்கி உணவும் வழங்கி சிறப்பித்தார்கள். அன்னாருக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தமிழக துணை முதலமைச்சரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணியுடைய மாநில செயலாளருமான நாளைய தமிழகத்தை வழிநடத்தி செல்லக்கூடிய தகுதி பெற்ற தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய 49வது பிறந்த நாளை முன்னிட்டு கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டம் சார்பிலும் நாகர்கோவில் மாநகரத்தின் சார்பிலும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டிருக்கிறோம். அதன் ஒரு நிகழ்வாக நாகர்கோவில் மாநகரம் மேற்கு பகுதி சார்பில் நேசமணி நகர் பகுதியில் அமைந்துள்ள சிநேகம் பெற்றோர் இல்லத்தில் வைத்து இன்று இங்கு தங்கியிருக்கக்கூடிய ஆதரவற்ற முதியோர்களுக்கு மேற்கு பகுதி செயலாளர் அருமை அண்ணன் ஷேக் மிரான் அவர்கள் இலவச உணவையும் அவர்களுக்கான ஆடைகளையும் வழங்கியிருக்கின்றார்கள். இந்த நிகழ்வில் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் நாகர்கோவில் மாநகரத்தினுடைய மேயருமான அருமை அண்ணன் ரே மகேஷ் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு செய்தார்கள். நாங்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிறோம். இதே போன்று பல்வேறு நிகழ்ச்சிகள் நாகர்கோவில் மாநகரத்தில் நடைபெற உள்ளது என்பதையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விபரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு 9659520537.